நமது முஸ்லிம்களுக்குள் ரமலானில் இருபது எட்டு என்று ஒரு இரு பிரிவாக தொழுகிறார்கள். மக்காவில் அதிகமாக தொழுகிறார்கள். இது இறைத்தூதர்கள் கற்றுத்தந்தார்களா என்று கேட்குறாங்க. இது ரொம்ப காலமாக இந்த கேள்வி கேட்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. முடிவு வராது இதுக்கு. ஏன் முடிவு வராது என்று கேட்டால், ஏற்கனவே நம்ம அகீதா வகுப்பிலே குறிப்பிட்டது போன்று இது இஜ்திஹாதுக்கு இடம்பாடான ஒரு சப்ஜெக்ட். அதனால கடைசி வரைக்கும் இதுல முடிவு வராது. அப்படி வருவதாக இருந்திருந்தால் அல்லாஹு தாலா அல்லாஹுடைய தூதர் கட் அண்ட் ரைட்டாக ஒரு கருத்தை பதிவு செய்துவிட்டு போயிருக்கலாம். இது கருத்து வேறுபாட்டுக்குரிய விஷயம். இதில் ராஜிஹான கருத்து இருபதா எட்டா என்பதில் ராஜிஹான கருத்து என்னவென்றால் எட்டு தான் என்பது. ஏனென்றால் புகாரியிலே அது தொடர்பாக ஹதீஸ் வருகிறது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் எட்டு பிளஸ் மூன்று ரமலான் ரமலான் அல்லாத காலங்களில் தொழுதார்கள் என்று வருகிறது. இதை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். எல்லோருமே இதை ஏற்றுக்கொள்கிறார். அந்த புகாரியில் வருவதனால ஷாஃபியும் இந்த ஹதீஸை ஏற்றுக்கொள்வார், ஹனஃபியும் ஏற்றுக்கொள்வார், மாலிகியும் ஏற்றுக்கொள்வார், ஹம்பலியும் ஏற்றுக்கொள்வார், சவுதியில் உள்ளவரும் ஏற்றுக்கொள்வார், பிரிட்டனில் உள்ளவரும் ஏற்றுக்கொள்வார். எனவே இது கருத்து வேறுபாட்டுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். கருத்து வேறுபாடு எங்கே வருகிறது? இருபது கூடுமா கூடாதா என்பதில் தான் கருத்து வேறுபாடு. இருபது கூடுமா கூடாதா என்பதில் தான் கருத்து. பதினொன்று ஓகே இல்லையாண்டா ஓகே தான், இதுல கருத்து வேறுபாடு இல்லை. அப்போ இஸ்லாமிய சட்டக்கலையில் ஒரு விதி இருக்கிறது, அல் ஹுரூஜு மினல் ஹிலாஃபி முஸ்தஹப்புன் என்று. கருத்து வேறுபாட்டிலிருந்து வெளியிறங்குவது சிறந்தது. இப்ப கருத்து வேறுபாட்டிலிருந்து வெளியேறுவதற்குரிய நல்ல வழி என்ன? எட்டோட நிறுத்திக் கொள்வது. எட்டோடு நிறுத்தி கொண்டோமாக இருந்தால் அது போதுமானது. சவுதி அரேபியா நமக்கு ஆதாரம் கிடையாது. சில சகோதரர்கள் இருபது தொழக்கூடிய சகோதரர்கள் சவுதி ஆதாரம் காண்பிப்பார்கள். சவுதியில சொல்லுவாங்க. அவர்களுக்கு நம்ம கேட்கிறது என்னென்றால் இஜாபா தஜீசியான்னு சொல்றது. அதாவது அவர்களை வாயடைக்க வைக்கிறதுக்கு நம்ம கேட்கிற கேள்வி என்னென்றால், ரைட், சவுதியில இருபது சொல்றாங்களே அதுதான் சரின்னு நீங்கள் சொல்வதாக இருந்தால் சவுதியில் செய்யக்கூடிய எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். சவுதியிலே தர்கா வழிபாட்டை தடுக்கிறார்கள், அதை தவிர்த்து கொள்ளுங்கள். சவுதியிலே ஃபர்லான தொழுகைக்கு பிறகு கூட்டாக துவா செய்ய மாட்டார்கள், அதை தவிர்த்து கொள்ளுங்கள். சவுதியிலே ஃபஜ்ர் தொழுகையில் குனூத் ஓத மாட்டார்கள், அதை தவிர்த்து கொள்ளுங்கள். சவுதியிலே சத்தமிட்டு ஓதும் போது பிஸ்மியை வெளிப்படையாக சொல்ல மாட்டார்கள், எனவே நீங்களும் பிஸ்மியை வெளிப்படையாக சொல்லாமல் இருங்கள். சவுதியிலே எந்த நிலையில் யார் போய் தொழுதாலும் பள்ளிவாசலுக்குள் அனுமதிப்பார்கள், தொப்பி அணிந்தாலும் அனுமதிப்பார்கள், இல்லாவிட்டாலும் அனுமதிப்பார்கள், நீங்களும் அப்படி செய்யுங்கள் என்று சொன்னால் அங்கே வாயடைத்து போவார்கள். இப்ப சவுதி நமக்கு ஒரு ஆதாரம் கிடையாது. சவுதி அரேபியா ஒரு நாடு, அவர்களுக்கென்று அரசியல் சாசனங்கள் இருக்கின்றன, அவர்களுக்கென்று சில ரிலீஜியஸ் ரீதியான பாலிசி இருக்கிறது, அதை அவர்கள் பின்பற்றுகிறார்கள் என்பதுதான் அங்குள்ள நிலைப்பாடாகும்.